எங்கடி உள்ளே கிளம்பிட்டுருக்க?
எங்கேயும் இல்லைங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு.
வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படி கிளம்பிட்டுருக்க?
ஆமாம், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு.
இங்கே பாருங்க, அந்த லிப்ஸ்டிக்கை வாயிலையும் பூசிக்கிறா, தலையிலையும் வச்சுக்கிறா குங்குமம் வைக்கிறதுக்கு. என்னடி இது?
அந்த அம்பர் இல்லைங்க, குங்குமம் அதனால ஒட்டவே மாட்டேங்குது, அழிஞ்சிருதா. இது வந்து மஞ்ச டப்பா, இதில் தான் கொட்டி வச்சிருப்பேன்.
ஆ ஆ சரி, அடுத்தது கிளம்ப மாட்டேங்கண்ணா. அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
இந்தா கிளம்புறாங்க.
ஆரம்பிச்சிட்டா பழையபடி இந்த முடியை தூக்கி போகிறது. இங்கே நம்ம வீட்டில் நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக கரண்ட்டு கட்டுங்க. இன்றைக்கி வந்து ஷட்டவுன், கரண்ட் வராது 2 மணி நேரம்.
சடவுனுங்க. ஐயோ, சட்னி எப்படி அரைக்கிறது ஞாபகம்.
என்ன சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு இப்போ கேட்குறாங்க. எல்லாத்தையும் வணக்கி ஆற வச்சுருந்தாங்க, கரண்ட் போனது தெரியாமல் இப்போ சட்னி அரைக்கிறது எப்படின்னு அவங்க என்ன கேட்குறாங்க.
அட கடவுளே.
சரி போ, போட்டு மத்தால கடை போ. என்ன பண்ண போகிறேன்?
தோசை
சட்னி இல்லாமல் எதுக்கு தோசை ஊற்றுற பண்ணி?
வெங்காயம் தக்காளி வணக்கி வச்சிருக்கோம்ல, அதை தோசை போட்டு
ஆ அந்த பச்சை நான்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேணாம்.
நீ பொடி வாங்கிக்கோ, நாங்கள் அதை வச்சு தான் சாப்பிடணும், வேற வழி இல்லை.
ம்
அப்புறம் சாயங்காலம் தான் கரண்ட் வரும், 5 மணிக்கு தான் வரும். அது வரைக்கும் அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
நல்லா காலை கொடுமையாக இருக்கே.
ஒன்னால தான் இவங்க தாங்க ஆற்றுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. போயிட்டு உடனே வந்துருவேன்னாங்க. வீடியோ எடுக்கணும், அதனால எதுவுமே செய்யாதன்னாங்க. நானும் நம்பிட்டு உக்காந்துருந்தேன். இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தால் அப்புறம் கரண்ட் போகாம என்னங்க பண்ணும்?
ஆமாம் ஆமாம், அது ஊருக்கு போயிருக்கு ரெஸ்ட்டுக்கு. எனக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க. போய் 10 ரூபாய்க்கு இட்லி பொடி வாங்கிட்டு வந்து காலைல எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஃபுல்லாக தோசை ஊற்றிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்க. வெறும் பச்சை வெங்காயம், அந்த வெங்காயம் வணக்கி வச்ச வெங்காயத்தையும் இதை மட்டும் போட்டு சாப்பிட்றாங்க.
ட்ரை பண்ணுறேன் புதுசா,
இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஆ
ட்ரை பண்ணி பார்க்குறேன், நல்லா இருக்கா என்னன்னு சொல்கிறேன்.
ஆ ஐயோ, இது நல்லா இருக்கான்னு வேறு அவங்க சொல்கிறாங்களாம். சூப்பராக இருக்கும்பியே நடிப்பு காரி.
நல்லாதாங்க இருக்கு. ஏபிசிடி
ஹெச்சு
ஏபிசிடி ஃபுல்லா சொல்றானா?
கரண்ட் இல்லாததுக்கு இதான் உங்களுக்கு டைம் பாஸு.
ஆமாங்க,
அடுத்தது என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க. நீங்கள் அதாவது என்ன வேலை செய்யணும்னு தெரியாமல் இதை வீடியோ எடு அதை வீடியோ ஏதாவது இதை சுத்தம் பண்ண போகலாம். இத்தனை வருஷம் கழிச்சு,
இத்தனை வருஷம் கழிச்சா இதை வந்து நான்
கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அப்படியே தான் கிடக்கு, 1.5 வருஷமாக.
இல்லைங்க, இதை தூக்கி நான் மேலே வச்சிருந்தேன். வேஸ்டான பொருள் இதெல்லாம் தேவையில்லை, மேலே போட்டுருன்னு சொன்னா தும்பல் வருதுங்க. மேலே போட்டுருன்னா இவர் எடுத்து இங்கே போட்டு வச்சிருக்கிறாரு, தேவையில்லாம இடத்த அடைச்சிக்கிட்டு கிடக்கு. இப்போ திரும்ப மேலே தூக்கி போட சொல்ல போறேன்.
அடுத்து அதை குடிக்க போறியாடி?
இது என்னன்னு சொல்லுங்க பாக்கும். நேர்ல இருந்தா கூட ஸ்மெல் பண்ணி சொல்லலாம். இது என்னன்னாங்க, ஒரு டைம் முந்திரி பழம் அதிகமா எடுத்துட்டு வந்தாங்க. அந்த முந்திரி பழத்தை சாப்பிட விடாம எப்ப அழகா எல்லாத்தையும் மிக்சியில போட்டு அரைச்சியாமாமா, அப்படியே புழிஞ்சி அந்த சாறை மட்டும் எடுத்து வாட்டர் கேன்ல தேக்கி வச்சிருக்கிறாரு. எதுக்குன்னு கேட்டா ஒயினு அப்படிங்கிறாரு.
இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இதை வடிகட்டி குடிச்சா நல்லா இருக்குமா. ஐயோ கடவுளே. ஆனா ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்குங்க.
ஒரு மாதிரினா சரக்கு ஸ்மெல் வரும், ஆல்கஹால்.
சரக்கு ஸ்மெல் தாங்க வருது. எங்க சிவாவும் வந்து பாக்குறான். இது அன்னைக்கு பறிச்சுட்டு வந்த அன்னைக்கு சாப்பிடவே முடியலங்க. முந்திரி பழம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. சாப்பிடாதீங்க ஒரு இது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி எல்லா பழத்தையும் புழிஞ்சு இவ்வளவுதான் வந்தது பாருங்க.
அது ஒரு 2 கிலோ பழம், 2 கிலோ மேலே தான் இருந்தது.
ஆமா நாங்க
அதில் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா குலுக்கி வச்சுருக்கேன்.
ஆமா இங்க பாருங்க கலர் பாருங்க அழுக்கா. குடிச்சு கிடிச்சு விடாத.
என்னவ வெறி ஆகிடுவாங்களாம். சிவா என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, இட்லி பொடி வந்து தோசைக்கு தொட்டுக்க வேணும் தான், அதை வெறும் வாயில சாப்பிட்டுங்கிற மாதிரி
போ சிவா, தண்ணி குடி சிவா, தண்ணி குடி.
அவன் எல்லாத்தையும் வித்தியாசமாக தான் பண்ணுவான். இப்போ கரண்ட் இருந்தால் மட்டும் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னு கேட்டிங்கன்னா, எப்பயும் போல தான் ஏதாவது சட்னி கிட்டே அரைச்சிருப்போம், சாப்பிட்ருப்போம். அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு ரெஸ்ட்டு. வேலைக்கு வந்து நாளைக்கு கிளம்புறோம். அதனால் எங்கே என்ன ஊர் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சரி பாண்டிச்சேரி வேலைக்கு போகிறோம்.
என்னது ஏன் ஒயின் ஷாப்புக்கு போறியா குடிக்கிறதுக்கு?
இல்லை அங்கே ஆற பார்த்து ஆற பார்த்து சொன்னேன்.
குடிச்சுக்கிட்டே குடிச்சுக்கிட்டே
இல்லை வேலை கேட்டிருக்கேங்க பாண்டிச்சேரியில் வந்து கேட்டேன்.
குடிச்சுக்கிட்டே வேலை.
அவங்க வாரம் வாரம் சம்பளங்கிறாங்க. அதான் போகலாமா என்னன்னு தெரியல. ஃபுல்லாக என்ன பண்ணுறேன்,
எங்கன்னு கேட்டான், ஒயின் ஷாப்லயா?
ஒயின் ஷாப்பில் வந்து பாரில் இந்த கிளாஸு நான் போய் சப்ளை பண்ணுற வேலையா.
ஆல்ரெடி முன்னையே அந்த வேலைக்கு கூப்பிட்டாங்க தான், போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரா. ஏன் அங்க போய் குடிச்சிக்கிட்டு இருக்கவா, குடிச்சிட்டு எல்லாம் ஓசிலே தருவாங்கன்னு வேலை செஞ்சு.
என்னை பார்த்தா குடிக்கிற மாதிரி இருக்கா?
குடிப்பாங்கங்க முன்னெல்லாம், இப்பெல்லாம் கிடையாது குடிக்கிறது இல்ல. ஆனா இங்கேயே போவோம், அங்கெல்லாம் எங்கேயும் வேணாம்.
அப்புறம் கொத்தனார் வேலைக்கு கேட்டிருக்கோம். ஏன்னா இப்போ அண்ணன் வந்து 2-3 வேலை எடுத்து வச்சுருந்தாரு. அவர் இப்போ வேலைலாம் நிற்கிது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ண தினேஷ்ன்னு இருக்காரு. இப்போ முக்கியமான விஷயம், உங்கள் சைடு ஏதாவது வேலை இருந்ததுன்னா சொல்லுங்கள். நம்ம ஒரு 3-4 கொத்தனார் இருக்காங்க, கூட்டு வந்து எல்லாம் வேலை செஞ்சு கொடுத்துட்றோம். சம்பளம், சாப்பாடு, தங்குமிடம் எல்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
தங்கம் இடம் உனக்கு.
அது தங்குமிடம்னா நீங்கள் இன்னும் ரூம்லாம் போட்டு தருவோம். நாங்கள் எங்கேயாவது நாங்கள் படுத்துக்கோம் ரோட்லேயே. சோறு மட்டும் போட்டு சம்பளம் கொடுத்தா போதும்.
ஐயா ஐயோ
என்னம்மா
ஐயோ.
எல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. சும்மா சொன்னேன். போகணும், நாளைக்கு போகணும். அப்புறம் இன்றைக்கி இன்னும் சுத்தமாக ஒரு மாதிரி போர் அடிக்குது, வீட்டில் இருக்க பிடிக்கல.
இப்ப லஞ்ச் டைமுக்கு வந்துட்டு வந்து காலையில டீ டைமுக்கு வருவாங்கங்க. அதுக்கப்புறம் லஞ்ச் டைமுக்கு வரும்போது
எங்கேயும் வேலை இல்லை, பக்கத்தில் தான் வேலை. இப்போ குப்பை பொறுக்கிட்டு இருக்கிறேன், க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணுறான், அங்கே தான் வேலை செஞ்சுட்டு.
குப்பை பொறுக்குது.
ஆமாம்.
ஆஹா.
சிவா பாருங்கள் என்ன பண்ணுறான், ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கான். என்னது பாது ஒடுக்க விட்டான். சரி பண்ணு பண்ணு.
சரி தண்டால எடு, தண்டால எடு.
சூத்து சூத்து கீழே.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கத்திரிக்காய் விதை, மர கத்திரிக்காய். அது விதை எடுத்துகிட்டு வந்து சேமித்து வச்சுருக்கேன்.
ஆமா, அது வந்து ஏதுன்னா,
கவிதா வீட்டில், இவங்க அக்கா வீட்டில் எடுத்துகிட்டு வந்ததுங்க.
ஆமா, எங்க அக்கா கொடுத்தா. அவ ஒரு கார்டனே போட்டு வச்சிருக்கா, காய்கறி கடைக்கே சேல்ஸ் பண்ற மாதிரி. அவ கொடுத்தாலா, அதனால அது எத்தனை பழங்க எடுத்துட்டு வந்திருக்கிறாருங்கிறீங்க.
ஆமாம், இதுவும் இல்லை, வெண்டைக்காவும் எடுத்து வந்து வச்சுருக்கேன்.
அங்க பாருங்க, கொழ கொழன்னு எறும்புலாம் ஏறுது.
குப்பை பொறிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, க்ளீனிங் ஒர்க்கு தான். அதுவும் ஒன்றும் தப்பு இல்லை, குப்பை பொறுக்கிறதால இருந்தால் அதையும் செய்வேன் நான். போர் அடிக்குதுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பனி பெஞ்சுதா, செம்ம வெயில் அடிக்கிறதுனால சுத்தமாக எனக்கு பிடிக்கல. ரெண்டாவது இவ சட்னி வைக்கிறேன், என்ன வெறியேத்துறா, ஒன்றுமே பண்ணல. எனக்கு என்ன வீடியோ போகிறதுன்னு தெரியல. ஏதோ அப்பப்போ நடந்த நிகழ்வுகளை ஒன்று ஒன்றா சின்ன எடுத்து போட்டுருக்கேன்.
ஆமா,
எப்பாவது உங்களுக்கு டைம் பாஸ் ஆகாத பட்சத்துக்கு இந்த வீடியோவை பாருங்கள். ரொம்ப போர் அடிச்சுருந்தா அப்போ தான் இந்த வீடியோ பார்க்க முடியும், உண்மையை சொல்லிடுறேன். மற்றபடி
இல்லைங்க, எங்க வீட்டுல என்ன நடக்குதோ அதுதானே விலாகு, அதுதான் விலாக் சேனலு, அதை தாங்க போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று குள்ளாய்க்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குது, அது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன், பாருங்கள். என்ன உண்மையாக அதை சொன்னால் சர்ப்ரைஸ் போயிடும். அவளே பார்க்குறா, என்னடா அவன் சர்ப்ரைஸ்ன்றான்னு. இருக்குது, அடுத்த வீடியோவில் தான் அதை நான் ரெடி பண்ணுவேன். அப்புறம் அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணுவோம், ஒன்றும் பண்ண மாட்டேன்.
பாப்போம் இருங்க. அது
அப்புறம் தின்னுட்டு உக்காந்துருக்க வேண்டியதான். இல்லைனா எங்கேயாவது போய் திரும்ப அந்த இதாக அள்ளி போடுறது, எதாவது அள்ளி போட்டால் போட வேண்டியதான். ஃப்ரெண்டு வீட்டுக்கிட்ட தான் போய் வேலை செஞ்சுட்ருக்கோம். அவ்வளோ முடிஞ்சுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்,
நீ என்னதான் சர்ப்ரைஸ்ன்னு நீ பாருங்க, உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணணும் கண்டிப்பா.
பண்ணணும். சரி, பாய் ஃபேமிலி.
பாய்ங்க.